Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தீபாவளி சீசன் ஆரம்பிச்சிட்டு, ஸோ நம்ம அதுக்கு ஒவ்வொன்றா கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ரெசிபி போட ஆரம்பிச்சிருக்கோம். அந்த இதில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கரகரா மொறு மொறுங்கிற ஒரு கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக் தான் இது. வந்து ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கோதுமை மாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி நம்ம பார்க்கலாம், ஸ்நாக் ரெசிபி. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கோதுமை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு 1.5 கப்பு. நீங்கள் எந்த கப்புக்கு வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற அளவை அப்படி எடுத்துக்கோங்க. டம்ளராக இருக்கட்டும், கப்பாக இருக்கட்டும், எப்படினாலும் எடுத்துக்கோங்க. இது வெறும் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த 1.5 கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு வந்து நம்ம வெறும் ரவை. ஓகேங்களா? வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவையோ வறுக்காத ரவையோ எது எடுத்துக்கோங்க. 1.5 கப் கோதுமை மாவு, அரை கப்பு வந்து ரவை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வாசனைக்கு அதுக்கு போடுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு ஒரு 4லேருந்து 5 வரமிளகா போட்டுக்கோங்க. ஓகேங்களா? 5 வரமிளகா எடுத்திருக்கேன். கூடவே கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை, இவ்வளோ தான். உப்பு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற போகிறோம். அப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கணும். இவ்வளோ ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடியதுனா ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரவையை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இது கொஞ்சம் ஈரமாக இருக்குது, தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம ரவையை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஃபஸ்ட்டில் ரவையை போட்டாச்சு. கூடவே வாசனைக்காக வச்சுருந்த ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காரத்துக்கு தனி மிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு சின்ன சின்னதாக இருக்கிறனால 5 எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு 3 எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா வந்து பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரைச்சி வச்சுருக்கிற இந்த ரவையும் போட்டுக்கோங்க. ஜீரகம் வத்தெல்லாம் போட்டுக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், செமையாக சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, 1 ஒரு 2 ஸ்பூன். ஓகே, ஊற்றிட்டு நல்லா இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோம் அதை மாதிரி நம்ம இப்போ பிசைய போகிறோம். எல்லாம் வந்து முதல்ல இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம ரவை வந்து போட்டிருக்கும் போது ஒரு 10 to 15 minutes நம்ம ஊற வைக்கணும் கட்டாயமாக. அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நம்ம ஊற வைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மாவை நல்லா வந்து பிசைஞ்சு வச்சு பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒருவேளை ஃப்ரெஷ்ஷஸாக நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் பயப்படாதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி கூடின மாதிரி தண்ணி நம்ம கொஞ்சம் ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சோண்டு கோதுமை மாவை போட்டு திரும்ப கிளறி வச்சுருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வரும். எப்பவுமே நம்ம ரவை போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் ஒரு ஊற வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஊறட்டும். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் நீங்கள் நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ் நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ திரும்ப நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஆனால் அதில் வந்து பெரிய ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா 380 ருபீஸ் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபருக்காக அப்படி அதிரடி ஆஃபர் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, மெகா ஆஃபர்னு 300 ருபீஸ் தான். இன்றைக்கி நீங்கள் வாங்குறவங்க எல்லாருக்குமே 300 ருபீஸ் தான். ஒரு 8-9 கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கு வேணும்னாலும் உடனே நீங்கள் வெப்சைட்டில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்படி தெரியாதவங்க வந்து நமக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். செம்ம சூப்பரான கலர்ஸில் இருக்குது. எல்லாமே ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும் கலர்ஸ் எல்லாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஒன்லி 300 ருபீஸ் தான். ஓகேங்களா? இது ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம நல்லா ஊற வச்சது ஊறிடுச்சு. ஓகேங்களா? போதும், இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஊறினது போதும். இப்போ நம்ம இதை வந்து சப்பாத்தி மாதிரியே நம்ம திரட்டுவோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து என்னது எந்த இதில் வந்து கடாயில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி தான் சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு நம்ம பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெயும் சூடாயிரும், நம்மளுடைய வேலையும் ஈஸியாயிரும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி இதுலேயே போட்டுருவேன். நீங்கள் வந்து சப்பாத்தி திரட்டுற அந்த கட்டை இருந்தால் வச்சுக்கோங்க. முதல்ல லைட்டாக கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு உருட்டு உருட்டிக்கோங்க. பெருசாக போட்டால் கூட உங்களுக்கு ஓகே தான்.
பூரி செய்ய போறீங்களா?
ஆ, பூரி சப்பாத்தி எல்லாம் தான்.
பூரியா?
பார்த்துட்டே இரு என்ன செய்கிற மம்மின்னு. இப்போ நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி தான் நம்ம திரட்ட போகிறோம். ஓகேங்களா? நம்ம செய்கிற எல்லாமே ஈஸியாக இருக்கணும், ஆனால் வந்து டேஸ்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப தின்னாக இருக்கக்கூடாது, அது ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு பாருங்கள்.
ம்ஹ்ம்.
இது ரொம்ப ஈஸியாக வரும் உங்களுக்கு, வந்து ஒட்டிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு ஷேப் எப்படி ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து நீள நீளமாக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
என்ன பண்றீங்க நீங்க?
என் பையனுக்கு நான் என்ன பண்ணுறேனே தெரில. இதை இந்த சைஸ்க்கு வெட்டிக்கலாமா?
என்ன பண்றீங்கன்னே தெரியல. வெட்டிக்கலாமான்னா?
அப்படியே நம்ம எண்ணெயில் தூக்கி போட வேண்டியதான். இந்த பாருங்கள், இது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் டக டக்குன்னு இப்படி எடுத்து போட்டு வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே நம்ம எண்ணெயில் தூக்கி போட வேண்டியதான், அவ்வளோதான். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிறத உள்ளே நம்ம போட்டுற வேண்டியதான். ஒன்று ஒன்றா கொஞ்சம் எடுத்து போடுங்க. ஓகே, இல்லைன்னா மொத்தமாக போட்டுறாதீங்க. கொஞ்சம் நிதானமாக ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துருங்க. உடனே கிளறி விடாதீங்க. அதே மாதிரி இந்த ஷேப்பில் தான் நம்ம போடணும்னு கிடையாது. இப்போ எனக்கு வந்து இது ஈஸியாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஷேப் போட்டிருக்கேன். மற்றபடி நீங்கள் டைமண்டில் போட்டுக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக ரவுண்ட் மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது தட்டை மாதிரி போடுவோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். இது ஈவினிங் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்காக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். கரகரா மொறுமுறுன்னு சொன்ன மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். இதை போட்டுட்டு எடுக்கும் போது காமிக்கிறேன்.
இப்படி வந்து ஒரு சைடு நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்ல டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம எடுத்துட வேண்டியது, அவ்வளோதான். இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது. உங்களுக்கு காரம் வேணால் கூட கொஞ்சமாக இந்த காரத்தூள் கூட போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. ஓகே, இது கூட ஓமம் வேணால் ஓமம் சேர்த்துக்கோங்க, அது ஒரு வாசனையாக இருக்கும். எல்லாமே நம்ம இஷ்டம்தான். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம வந்து எடுத்துட வேண்டியதான். நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா டக்கு டக்குன்னு வந்து ரொம்ப கருகிரும். எடுத்துகிட்டு அடுத்தடுத்த பேட்ச் நம்ம போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு 3 டைம்ஸ் நம்ம போட்டு எடுத்தாச்சு. ஒரு டைமுக்கு மட்டும் நான் வச்சுருக்கேன், அதுக்கு முன்னால் நம்ம ஆறிடுச்சு. ஸோ ஒரு தடவை நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி நான் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு, அந்த அளவுக்கு நல்லா பயங்கரமாக கிறிஸ்பியாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான சூப்பரான ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.